AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில்
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள ராகு, இரண்டாம் இடத்திலே சனி, நான்காம் இடத்துல சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல சூரியன் குரு, ஆறாம் இடத்துல புதன், ஏழாம் இடத்துல செவ்வாய் கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூலை பதினேழாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசிக்குள்ளே ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல் சனி பகவான் பாருங்கள் இரண்டாம் இடத்துல பாதசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பாதசனி காலகட்டத்தில் பாருங்கள் நன்மை கிடைக்கும். ஆனால் இதுக்கு முன்னால் உங்களுக்கு ஜென்மசனி காலகட்டத்தில் தான் நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. அதே போல் ராகு பகவான் தற்போது ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சிலருக்கு உடம்பு வெயிட் ஏறும் ராசிக்குள்ளே ராகு சஞ்சாரம் செய்யும்போது. அதே போல் யாரோ நமக்கு செய்வனை வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வருங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பாருங்கள் ஞாபகசக்தி குறைவை கொடுக்கும் இந்த ராசிக்குள்ளே ராகு சஞ்சாரம் செய்வது. முக்கியமாக ராகு எந்த நட்சத்திரம் எந்த பாதத்தில் போகிறாரோ அந்த நட்சத்திரம் அந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதே போல் சனி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது பாருங்கள் முக்கியமாக இரண்டாம் இடம் வீடு ஸ்தானம். அப்போ வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆசைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுங்க இந்த பாதசனி காலகட்டத்தில். கும்பராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ளே அதாவது சிறப்பான வீடு கட்டி குடி போவதற்கான வாய்ப்புகள் கட்டாயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க இந்த பாதசனி காலகட்டத்தில். அதே போல் சுக்கிரன் பாருங்க இந்த மாதம் ராசிக்கு நான்காம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் தாங்க அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு யோகாதிபதி அப்படின்னா ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதினா சுக்கிரன் தாங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அப்போ சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார். நாலாம் இடம் பலமாக இருக்குது. நாலாம் இடங்கிறது தாய், கல்வி, வாகனம், வீடு, விவசாயம், வியாபாரம் இதை பற்றி சொல்லக்கூடியதுங்க. அப்போ தாயாருக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரம் பண்ணக்கூடியவங்க அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அதே போல் சொத்து வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதமே பாருங்கள் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். வண்டி வாகனம் புதுசாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். பாருங்கள் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாதம் நான்காம் இடம் சுகஸ்தானம் வலுவாக இருப்பதனால மனசில் ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்குங்க கும்பராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது.
அப்போ சுக்கிரனுடைய பலம் சிறப்பாக இருப்பதனால பாருங்கள், இந்த மாதம் நல்ல பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரையும் சுக்கிரன் சொந்த வீட்டில் இருப்பதனால நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அப்போ சுக்கிரனால் நிறைய ஒரு அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் வந்து கும்பராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதே போல் சூரியன் பாருங்கள், கும்பராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி, அவர் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ஏழாம் இடத்திற்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஏழாம் ஆதி சூரியன் லாபாதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். அதே போல் சூரியன் இந்த மாதமே பாருங்கள் ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஜூலை பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் ஆறாம் இடத்துக்கு போகிறாருங்க. அதுவும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியனுக்கு ஆறாம் இடம் கோச்சாரத்தில் ஒரு வலுவான இடம். மனசில் நல்ல ஒரு தன்னம்பிக்கை, நல்ல ஒரு தைரியம் இதெல்லாம் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளால் பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் சூரியன் வந்து ஜூலை பதினேழு தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துல அமர்வது. அதே போல் முக்கியமாக பாருங்கள், இந்த மாதம் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய்க்கு எது சஞ்சாரம் செய்கிறாங்க. முக்கியமாக ஜூலை பதினேழாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக இந்த மாதம் கும்பராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனம் செலுத்தணுங்க. உங்கள் வாழ்க்கை துணைவரும் நீங்களும் சேர்ந்து வண்டி வாகனத்தில் செல்வதை இந்த ஜூலை பதினேழுலேருந்து ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் தவிர்க்கலாம். அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்கள், மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி, மூன்றாம் அதிபதி கேது நோக்கி போகிறார். இந்த மாதம் ஜூலை பதினேழு தேதிக்கு அப்புறம் இருபத்தி மூணாம் தேதி வரையும் இந்த ஒரு வார காலகட்டத்தில் பாருங்கள், கும்பராசிக்காரர்களுக்கு வீட்டில் ஆபரணங்கள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆபரணங்கள் ஏதாவது திருடு போகும், அதனால் கவனமாக பார்த்துங்க. கும்பராசி பெண்கள் இந்த மாதம் பாருங்கள் ஆபரண விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருள்கள் ஏதாவது காணாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் கும்பராசிக்காரர்கள் விலை உயர்ந்த பொருள்கள் ஏதாவது வச்சுருக்கீங்க, அதே போல் ஒரு செல்போன் கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் கவனமாக பார்த்துக்குங்க. இந்த மாதம் ஏதாவது திடீர்னு பாருங்கள் ஏதாவது பொருள்கள் காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த ஜூலை பதினேழுலேருந்து ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வரையும் இந்த ஒரு வார காலகட்டத்தில். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே பாருங்கள் திடீர் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு சில பாதிப்புகள் வரும். மேலும் மூன்றாம் இடங்கிறது வேலையாட்கள். அப்போ வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்க வேலையாட்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் இந்த மாதம் கும்பராசிக்காரர்கள். அதே போல் பத்தாம் அதிபதி கேது நோக்கி போகிறார். உங்களுடைய திறமைகள் வந்தவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். மேலும் உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதம் பத்தாம் தேதி செவ்வாய் கேது நோக்கி பயணிப்பதனால. அதே போல் ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்கலாம் உத்தியோகத்தை விடக்கூடாதுங்க இந்த மாதம். ஏன்னா பத்தாம் அதிபதி கேது நோக்கி பயணிப்பதனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், கவனமாக இருக்கணும்.
மொத்தத்தில் பாருங்கள், கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுக்கிரன் உங்களுக்கு வலுவாக இருக்கிறார், சூரியன் வலுவாக இருக்கிறார். அதனால் செவ்வாய் மட்டும் இந்த மாதம் வீக்காக இருக்கிறதுனால பாருங்கள், அதுவும் செவ்வாய் வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உடம்புல சின்ன சின்ன இரத்த காயங்கள் படும். இந்த மாதம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கை துணைவரும் நீங்களும் சேர்ந்து வண்டி வாகனத்தில் செல்வதை தவிர்க்கணும். முக்கியமாக பாருங்கள், இந்த மாதம் இரவு நேர பயணத்தை தவிர்க்கணுங்க கும்பராசிக்காரர்கள். செவ்வாயினுடைய பார்வை அது கேதுவோட சேர்ந்து ராசியை பார்க்கறதுனால இந்த மாதம் உங்களுக்கு பாருங்கள், எந்த ஒரு விஷயத்திலும் விழிப்பாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம தவிர்க்க முடியும். அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலை ஒன்று ரெண்டு மூணு, அதே போல் ஜூலை இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலை ஒன்று ரெண்டு, அதே போல் ஜூலை ஒன்பது பத்து, ஜூலை பதினாலு பதினைந்து, ஜூலை பதினெட்டு பத்தொம்போது, அதே போல் ஜூலை இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.